இதுதான், இது மட்டும்தான்.
பன்னீர்னா Milky Mist, only Milky Mist.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். இது Digital Thinnai. அதிமுகவில் ஒரே ஆடுபுலி ஆட்டமா இருக்கே, அரசியல்ல இதெல்லாம் சகஜமப்பா அப்படின்னு சொல்றவங்களுக்கு சுவாரஸ்யமான தகவல்களும் இருக்குங்க. ஒரு பக்கம் sengottaiyan பிரஸ் மீட் கொடுக்கும் போது eps உடைய ரியாக்ஷன் பற்றியெல்லாம் விலாவரியாக நம்ம டிஜிட்டல் திண்ணையில கூறியிருந்தோம். தேனியில ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த விவசாயிகளுடன் கலந்துரையாடல் நிகழ்ச்சியை ரத்து செஞ்ச எடப்பாடி பழனிசாமி அங்குள்ள ஏபிஎம் ஹோட்டலுடைய பின்பக்கம் கட்டப்பட்டுள்ள புது பில்டிங்கோட முதல் மாடி சூட் ரூமில் தான் தங்கியிருந்தார். கூடவே S P Velumani, Natham Viswanathan, Dindigul Srinivasan, K P முனுசாமியும் கூட இருந்தாங்க. sengottaiyan பிரஸ் மீட்டை லைவா பார்க்கலான்னு டிவியை ஆன் செய்த எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரே ஷாக். டிவி ஒர்க் பண்ணலை. அதனால ரொம்ப டென்ஷன் ஆயிட்டாரு. அப்புறமா ஹோட்டல் ஊழியர்கள்லாம் ஓடி வந்து சரி செஞ்சு கொடுக்க செங்கோட்டையனுடைய பிரஸ் மீட்டை பார்த்திருக்கிறார் eps. கொதிச்சு போயிருப்பாரே, இல்லாம இருக்குமா? செங்கோட்டையனுடைய நோக்கம் என்ன, இவர் பின்னாடி இருக்கிறது யார் எல்லாம் தெரியுங்க அப்படின்னு கூட இருந்தவங்க கிட்ட உடனே பேசியிருக்கிறாரு. இதெல்லாம் திடீர்னு இப்போ நடக்கலைங்க, ஒரு வருஷ பிளான் இது. நானும் அமைதியா தான் இருந்தேன், ஆனா இதை இனிமே வளர விடக்கூடாதுங்க அப்படின்னு பொங்கிட்டாராம். இதை கேட்டதும் கூட இருந்தவங்கள ஒரு சிலருக்கு குத்தி இருக்குமே அப்படின்னு நீங்க கேட்கறது சரிதான். ஏன்னா ஒன்றிணைவோம் வா கோஷ்டியில இருந்த எஸ்பி வேலுமணி போன்றவர்களும் eps பேசுறத கேட்டுட்டு தான் இருந்தாங்க. அப்ப எல்லாரும் சொல்லியிருக்காங்க, ஆவேசப்படாதீங்க அண்ணே, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரி, அடுத்து ஒரு தேனியில ரோட் ஷோ வேற இருக்கு, கிளம்பணுங்கிற அவசரத்துல மாலை நான்கு மணிக்கு eps கிளம்பிட்டாரு. ஆனா அங்க நடந்த விவகாரம்தான் செங்கோட்டையனுடைய பதவி பறிப்புக்கு மூல காரணமா. அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னா, ஓபிஎஸ் டிடிவி ஆதரவாளர்கள் எல்லாம் அந்த ரோடு ஷோல eps பேசும்போது நடுவுல புகுந்து ஒரே கூச்சல் குழப்பமா பண்ணிட்டாங்களாம். எதிர்ப்பு கொடி வேற காட்டுனாங்களாம். அதனால செம கடுப்பாகி திண்டுக்கலுக்கு கிளம்பி வந்திருக்கிறாரு eps. இது மாதிரி ஏற்கனவே நடந்திருக்கு. சிவகங்கை, திருநெல்வேலி மாவட்டங்கள்ல eps பேசும்போது ஓபிஎஸ் டிடிவியுடைய ஆதரவாளர்கள் உள்ளே புகுந்து இதே மாதிரியே தகராறு செஞ்சிருக்கிறாங்க. செருப்பு கூட வீசப்பட்டதாம். இதனால ரொம்பவே நொந்து போனாரா eps. ஏன் இப்படி அநாகரிகமா நடந்துக்கிறாங்க அப்படின்னு உச்சபட்ச கொதி நிலைக்கே போயிட்டாராம். அதனால இதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு திண்டுக்கல்ல ரூமுக்கு திரும்பியவுடன் தன் கூட இருந்த டீமோட உடனே ஆலோசனை நடத்தி இருக்கிறாரு.
இந்த டீம்ல K P Munusamy, Natham Viswanathan, Kamaraj, O S Manian, Dindigul Srinivasan, Vijayabaskar எல்லாரும் இருந்திருக்கிறாங்க. அவங்க கிட்ட ரொம்ப கராராகவே பேசியிருக்கிறார் இபிஎஸ். இங்க பாருங்க, உங்க எல்லாத்துக்கும் ஒட்டு மொத்தமா சொல்றேன், கட்சி ஒண்ணு பட்டாதான் ஜெயிக்க முடியும்னு சொல்றதெல்லாம் சுத்த மாயைங்க. நீங்க கொஞ்சம் பழச நினைச்சு பாருங்க. அம்மா ஜெயலலிதா கஷ்டப்பட்டதெல்லாம் யாரால உங்களுக்கு நல்லா தெரியும். அவங்கள உள்ள விடலாமா? உள்ள வந்தா அவங்க சும்மா இருப்பாங்களா? பழையபடி அவங்க வேலையை காட்ட மாட்டாங்களா? உங்களால திரும்ப அடங்கி ஒடுங்கி இருக்க முடியுமா? இதெல்லாம் முத செஞ்சா நம்மளை எல்லாம் அம்மாவோட ஆன்மா மன்னிக்குமா அப்படின்னு உணர்ச்சி வசப்பட்டு பேசியுள்ளார். சரி, அதுக்கு டீமோட ரியாக்ஷன் எப்படி இருந்தது அப்படின்னா, ஆரம்பத்துல இணைப்பு பற்றி பேசப்போன எஸ்பி வேலுமணி உள்பட எல்லோரும் அமைதியா இருந்தாங்களாம். அப்பவும் இபிஎஸ் விடலையாம். இவ்வளவு நாள் அவங்க எல்லாரும் கட்சிக்குள்ள வராம பார்த்துக்கிட்டதே ஜெயலலிதா அம்மாவோட ஆசீர்வாதம் நமக்கு இருக்கிறதுனால தான், அதனால தான் நம்ம தப்பிச்சிருக்கிறோம். இன்னொரு பக்கம் பாருங்க, நிபந்தனையெல்லாம் இல்லாம கட்சியில சேர்றேன் அப்படின்னு இன்னொருத்தர் சொல்றாரு. ஆனா அவர் தாங்க அதிமுக சின்னத்தை முடக்கிறதுக்கும் கட்சியை அழிக்கவும் எந்த எல்லைக்கு வேணாலும் போறேன்னு போனவரு அப்படின்னு ஓபிஎஸ்ஐ பற்றியும் பேசியிருக்கிறார். அதனால பாருங்க, இந்த சில்லு வண்டுக்கெல்லாம் பனங்காட்டு நரி அஞ்சாது. இப்ப இவங்களை உள்ள விட்டா கட்சியை பாடுபட்டு உருவாக்கி வளர்த்த எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதாவுக்கும் துரோகம் பண்ற மாதிரி ஆயிடும். போதும், நம்ம பண்ணுனதெல்லாம் போதும். உங்களுக்கெல்லாம் மறுபடியும் ஆட்சிக்கு வரணும்னு ஆசை இருக்கா இல்லையா? பதவியில உட்காரணும்னு ஆசை இருக்கா இல்லையா சொல்லுங்கன்னு ஒரே போடா போட்டிருக்கிறாரு. அதுக்கு தானே அண்ணன் பாடுபடுறோம் அப்படின்னு அனைவரும் கோரஸாக சொல்லியிருக்கிறார்கள். அப்புறம் என்னங்க, தொண்டர்கள் யாரும் இவங்களெல்லாம் சேர்க்க சொல்லல, ஆகிறத பாருங்க அப்படின்னு பேசியிருக்கிறார் இபிஎஸ். அதெல்லாம் சரி, செங்கோட்டையனை கட்சியை விட்டு நீக்கலையே ஏன் இந்த கேள்வி வரும்ல. முதலில் இபிஎஸ் அந்த முடிவில் தான் இருந்தாராம். நமக்கே கெடு கொடுக்கிறாரு, கட்சியை விட்டு நீக்கிடுவோன்னு சொன்னாராம். ஆனா கே பி முனுசாமி, நத்தம் விஸ்வநாதன் போன்ற சீனியர்கள் எல்லாம் அமைதிப்படுத்தியிருக்கிறாங்க. அவசரப்படாதீங்க, பதவியை மட்டும் பறிச்சா போதும், கட்சியை விட்டு நீக்கினா அது வேற விதமா இப்ப திசை திருப்பப்படும், அனுதாபம் அவருக்கு கூடிடும், அதனால கொஞ்சம் ராஜதந்திரமா யோசிங்கன்னே, உங்களுக்கு தெரியாது ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரி, இபிஎஸ் பக்கம் இந்த மாதிரி ஆலோசனை போக தோட்டத்து பங்களாவில் sengottaiyan தனி ராஜாங்கம் நடத்துறாரான்னு ஒரு கேள்வி. செங்கோட்டையனுடைய பதவி போனவுடன் பிரஸ் மீட்ல இதை நான் எதிர்பார்க்கல அப்படின்னு அவர் சொன்னாரு. ஜனநாயக முறைப்படி எங்க கட்சியில யார் வேண்டுமானாலும் பேசலாங்க அப்படின்னு சொன்ன இபிஎஸ் இன்னைக்கு பேசுனா பதவியை பறிக்கிறார், என்ன நியாயம் அப்படின்னு கேட்டாரு.
சரி, இதெல்லாம் பிரஸ் மீட்ல பேசுனது தான். ஆனா உண்மையில செங்கோட்டையனுடைய மனநிலை என்ன அப்படின்னு அவருடைய ஆதரவு வட்டாரங்கள்ல விசாரிச்ச போது, பொதுச் செயலாளருக்கே டெட்லைனுனா டூ மச்பா, அண்ணே அசத்திட்டாரு. பிரஸ் மீட்டு வச்சு பேசுறாருன்னா அண்ணே எதற்கும் தயாரா இருக்கிறாருன்னு தானே அர்த்தம். எப்பவோ அண்ணனை கழட்டி விட்டுட்டாரு இபிஎஸ். இனி சான் போனா என்ன முழம் போனா என்ன அப்படிங்கிற மனநிலைமையில தான் அண்ணன் sengottaiyan இருக்கிறாரு. ஆனா அண்ணனை கழட்டி விட்டுட்டு வேற யாரையும் கொண்டு வந்து இங்க நிறுத்துறதோ மற்ற விவகாரங்கள் பண்ணுனாங்கன்னா அதிமுகவை தோக்கடிக்காம விடமாட்டோம் என்கிறது அவருடைய ஆதரவாளர்கள் வட்டம். ஆனா இபிஎஸ் தரப்புல செங்கோட்டையனை கூண்டோடு காலி பண்ணதான் முடிவா அப்படின்னா, செங்கோட்டையனின் ஆதரவாளர்கள் ஏழு பேருடைய பொறுப்புகளையும் பறித்திருக்கிறார் இபிஎஸ். அதே போன்று ஈரோடு புறநகர் மேற்கு மாவட்ட செயலாளர் பதவிக்கு வேறு ஒருவர் நியமிக்கப்படும் வரை மாவட்ட கட்சி பணிகளை மேற்கொள்வதற்காக கழக அமைப்பு செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான ஏ கே செல்வராஜ் எம்எல்ஏவை நியமித்திருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் செங்கோட்டையனுக்கு சீட்டும் கிடையாது. அவருக்கு எதிராக களமாடியவர்களுக்கு ஜாக்பாட்டையும் கொடுத்திருக்கிறார் இபிஎஸ். இது ஒரு பக்கம் போக இபிஎஸ் உடைய மகன் காய் நகர்த்திக்கிட்டு இருக்கிறாரு. தர்மபுரி மாவட்டத்துல இருந்து முன்னாள் எம்எல்ஏ சிங்காரம் செங்கோட்டையனுக்கு எதிராக நாங்க தீர்மானம் ஏற்றுகிறோம் என்று கேட்டிருக்கிறார். அதெல்லாம் வேணாங்க, நீங்க புதுசா எதையும் கிளப்பாதீங்க. ஏற்கனவே அங்க மாவட்ட செயலாளர் கே பி அன்பழகன் இருக்கிறார், அவர் பார்த்துக்குவாரு, நீங்க இதுல தலையிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டாராம். இங்க சொன்ன கையோட கே பி அன்பழகனுக்கு போன் போட்டிருக்கிறாரு. அண்ணே, உங்க லிமிட்டில் ஐந்து சட்டமன்ற தொகுதிகள் வருது, யாருக்கெல்லாம் எம்எல்ஏ சீட்டு கொடுக்கலான்னு நினைக்கிறீங்கன்னு ஒரு லிஸ்ட்டை அனுப்புங்க, பொதுச் செயலாளர் உங்ககிட்ட கேட்க சொன்னாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை கேட்டவுடன் கே பி அன்பழகன் ரொம்பவே குஷியாகிட்டாராம். பொதுவா இந்த மாதிரி செலெக்ஷன் விவகாரமெல்லாம் நேரடியா பொதுச் செயலாளர் தான் செய்வாரு. அவர் தான் யாரை எம்எல்ஏ வாக்கணும் என்பதையும் முடிவு செய்வார். ஆனா இந்த சாய்ஸை நமக்கு கொடுக்குறாங்களே அப்படின்னு ரொம்பவே அகமகிழ்ந்து போய்விட்டாராம். ஆனால் அதற்கு பின்னணியில் நிதானமாக காய் நகர்த்துகிறாராம் ரத்தம். அதிருப்தி அணியில கே பி அன்பழகனும் ஒருத்தர். இப்போ செங்கோட்டையனை பழிவாங்க வேற ஆப்ஷனை நம்ம தேடணும், சிங்காரம் போன்றவர்களை வைத்து மூவ் பண்ணுனா அன்பழகன் மேலும் அதிருப்திக்கு உள்ளாவார். அது தங்களுக்கு எதிராகவே முடியும். எனவே அதிருப்தியாளர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து தங்கள் பக்கம் திருப்பும் யுக்தியாம் இது. சரி, sengottaiyan அடுத்து என்ன செய்ய போகிறார்? அவர் சொன்ன மாதிரி ஒத்த கருத்துடையவர்களுடன் சேர்ந்து செயல்பட போகிறாரா? என்ன பண்ண போகிறார்? நண்பகல் பன்னிரண்டு மணிக்கே ஈரோடு மேற்கு மாவட்ட நிர்வாகிகள் இருநூற்று ஐம்பது பேரை தன்னுடைய தோட்டத்து பங்களாவுக்கு வரவழைச்சு பேசினாராம் sengottaiyan. காலக்கெடு கொடுத்த செங்கோட்டையனுக்கு செக் வச்சிட்டாரு இபிஎஸ். சரி, சசிகலா டிடிவி ஓபிஎஸ் நம்பி போகலாம் அப்படின்னா அது வேலைக்காகாதுங்கிற முடிவுக்கு வந்து விட்டாராம் sengottaiyan. கவுண்டர் பாலிடிக்ஸை நகர்த்த விரும்புகிறாராம் சசிகலா.
திமுக தரப்புலையும் கிரீன் சிக்னல் மட்டும் இல்ல, மஞ்சள் லைட்டு கூட எரியலையாம். பதவி இல்லைன்னா பார்க்க வந்த கூட்டம் கூட இனி வருமானு தெரியாது. சரி, அண்ணாமலையார் துணையே என்ற மனநிலையில் இருக்கிறாராம். அப்ப இந்த ஒத்த கருத்து உடையவர்களை இயக்குவது யார்? சாட்சாத் அண்ணாமலை தானாம். என் பதவியை பறிச்ச உன்னை தூங்க விட மாட்டேன்னு சபதம் எடுத்திருக்கிறாராம் அண்ணாமலை. இபிஎஸ்க்கு எதிராக காய் நகர்த்துவதும் அவர்தானாம். அதனாலதான் ஓபிஎஸ், டிடிவி என எல்லாரும் பாஜகவையும் நயினாரையும் பேசினாலும் அண்ணாமலை ரொம்ப நல்லவருங்க அப்படின்னு சர்டிபிகேட் கொடுக்குறாங்க. சரி, அண்ணாமலை காய் நகர்த்துவது எதற்காக? இதற்கு செவி சாய்க்குமா டெல்லி தலைமை? அண்ணாமலையை பொறுத்தவரை இபிஎஸ் தோக்கடிக்கணும், உன் விரலை வச்சே உன் கண்ணை குத்துறேன்னு சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி, செங்கோட்டையனை தூண்டி விடுறாரு. நயினாரை விட நான் தான் பாஜகவுக்கு பொருத்தமானவன்னு டெல்லி தலைமைக்கு உணர்த்தணும்னு ஒரே கல்லுல ரெண்டு மாங்காய் அடிக்க பார்க்கறாரு. ஆனா ஏற்கனவே இது போன்று அண்ணாமலை செய்கிறார்னு விஷயத்தை அமித்ஷாவுக்கு பாஸ் பண்ணிவிட்டார் இபிஎஸ். ஆக இனி அண்ணாமலை ஆட்டம் தொடருமா அல்லது டெல்லி அண்ணாமலையை ஆடவிட்டு வேடிக்கை பார்க்குமா அப்படிங்கிறது போக போக தெரியும் அப்படின்னு ராமதாஸ் வாய்ஸ்லயே நம்ம சொல்லிட்டு போயிடலாம்.
இதுதான், இது மட்டும்தான்.
பன்னீர்னா Milky Mist, only Milky Mist.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.